அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மலர் மாலையை மாணிக்க மாலையாக சூட்டி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்திலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு கொட்டகுடி பி ஆர் நாச்சியப்பன் அம்பலம் அவர்களது வில்லங்கம் காலை.
தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில தலைவர் திரு அந்தோணி முத்து அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக ரோஜாப்பூ மாலை அணிவித்து கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அப்பு மைக் செட் எஸ் கே தனுஷியா ஆடியோஸ். நல்லா சொல்லுங்க, ஏத்துக்க. நல்லா சொல்லு, ஏத்துக்க. காலையில இருந்து பட்டையை கிளப்பி விட்டீங்க, கடைசியில ஏன் கோளாறு பண்றீங்க? ஏத்துக்க, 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 ஏத்துக்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு கொட்டகுடி டி ஆர் நாச்சியப்பன் அம்பலம் அவர்கள் வில்லங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மன்னா, என் நேரமும் அன்னை கீழே கையில் ஏந்தியபடியே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட அந்த அழகர் மலையான்.
எங்கள் அழைப்பு ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற வடசென்னை யாதவர் சங்க தலைவர் அண்ணன் செல்வம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மலர் மாலை வடசென்னை யாதவர் சங்க தலைவர் அண்ணன் செல்வம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மலர் மாலை ரோஜா பூ மாலையை அணிவித்து கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். கருப்பாயூரணி அய்யன் பாண்டிச்சாமி குழுவில் ஆடிக்கொண்டிருக்கின்றார். நம்பர் ஒன்பது எக்கச்சக்கமான ஜல்லிக்கட்டு போட்டிகளில் முதல் பரிசை தட்டி சென்று எக்கச்சக்கமான கார்களை பரிசாக தட்டி சென்ற திரு கார்த்திக் அவர்களுக்கு இந்த தருணத்தை நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பட்டமங்கலம் நாடு கொட்டகுடி பி ஆர் நாச்சியப்பன் அம்பலம் அவரது வில்லங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு கிட்டத்தட்ட ஏழு ஆண்டு காலமாக சொந்த இடத்தை மைதானமாக மாறி வழங்கிக் கொண்டிருக்கின்ற பி பி சுப்பையா செட்டியார் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக ரோஜா பூ மாலையை அறிவித்து கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் உலகம் முழுவதும் உலகறிய செய்து கொண்டிருக்கின்றார் PK Media Prabhakaran Kalaikkoodam காளையார் கோவில் அன்பு சொந்தங்களுக்கு இந்த தருணத்தில் நன்றிகளை உரித்தாக்கி இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஏரி வயல் அழகம்மா நினைவாக காட்டு பூச்சி அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர்குளம் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அல்லூர் கருப்பர் குழு விரைந்து வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை.
கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல ஜோரா கைதட்டலாம். ஆடியன்ஸ் ஐயாயிரம் பேர் இருக்கிறீங்க. நல்ல ஜோரா கைதட்டலாம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். இவ்வளவுதான் சவுண்டா அப்படியே கப்பம். நல்ல ஜோரா கைதட்டலாம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை. மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு கொட்டகுடி பி ஆர் நாச்சியப்பன் அம்பலம் வில்லங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளைகளை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியம் கருப்பாயூரணி அய்யன் பாண்டிசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கண்ணுகள் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
மாட்டுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, ஐந்து நிமிடங்கள் முடிந்துவிட்டது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பட்டமங்கலம் நாடு கொட்டகுடி பி ஆர் நாச்சியப்பன் அம்பலம் அவரது வில்லங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் கட்டாயம் அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். கருப்பாயூரணி ஐயன் பாண்டிசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பாக ஒளியவந்தார் பேச்சாத்தகுடி காளிமுத்து காளிமுத்து சாமி சேர்வை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் உய்யவந்தான் பேச்சாத்தாக்குடி காளிமுத்து சாமி சேர்வை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தொடர் போட்டியிலே கலந்தாடக்கூடிய சிவகங்கை மாவட்டம் ஏரிவயல் அழகம்மா நினைவாக காட்டு பூச்சி அவரது காலை. அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்புக்குளம் விரைந்து வாடிவாசல் வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பனங்காடி ராஜசேகர் யாதவ் சார்பாக வழக்கறிஞர் ராஜசேகர் பனங்காடி ராஜசேகர் நினைவு பாசறை சார்பாக வழக்கறிஞர் கண்டாங்கிப்பட்டி சுரேஷ் கோனார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பனங்காடி ராஜசேகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத ராஜசேகர் யாதவ் நினைவு பாசறை சார்பாக வழக்கறிஞர் கண்டாங்கிப்பட்டி சுரேஷ் கோனார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஏழுகள் அழகம்மா நினைவாக காட்டு பூச்சி காலை வந்திருக்க வாடிவாசல் முன்னாடி வந்திருக்க ஏழு வயல் அழகம்மா நினைவாக காட்டு பூச்சி காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அல்லூர் கருப்பருவா தாங்கள் தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாக படுத்துங்கள் உங்களது ஓசை வீரர்கள் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா வெற்றி வரிசை நிலை நாட்டினா காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க, கவனம். நடந்து முடிந்த சுற்றிலே மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார் கருப்பாயூரணி அய்யன் பாண்டிச்சாமி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து களம் காணக்கூடிய.